27/11/2025 அன்று மும்முடிச்சோழகன் ஊராட்சியை சேர்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு.D. மணிமாறன், திருமதி எம். வசந்தகுமாரி அவர்களின் அன்பு மகள் எம். தனுஜா அவர்களின் 13வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு காலை மற்றும் இரவு உணவும் ஸ்வெட்டர் வழங்கினார்கள். மற்றும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் இரவு உணவு மற்றும் கம்பளி வழங்கினார்கள். குழந்தை எம். தனுஜா மற்றும் குடும்பத்தினர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நாள் வாழ்க. எங்களுக்கு அவர் சொட்டு கொடுக்க போகிறாரு. அது ஐவருக்கும் எங்களுக்கு நாங்கள் இங்கே எத்தனை பேர் இருக்கிறோமோ அத்தனை பேர்த்துக்கும் சொட்டு கொடுக்க போகிறாரு. அவர் நல்லா இருக்கணும். சாப்பாடு எங்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்குறாரு. அவர் நல்லா இருக்கணும். அவங்க குடும்பம் வாழ நல்லா மக்கள் பிள்ளைகள்லாம் நல்லா மகராசாக இருக்கணும். இன்னும் பல நாளாக ஆண்டவரே, இன்னும் பல நாளாக இருக்கணும். ஏசு சாமி, ஆண்டவரே சாமி.
தனுஜா பிறந்த நாளை முன்னிட்டு எங்களுக்கு உணவும் சுற்றும் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தனுஜா அவர்கள் நீடோடி வாழ வேண்டும் என்றும் சீரும் சிறப்போடும் இருக்க வேண்டும் என்றும் அவர்கள் குடும்பம் முன்னேறி வாழ வேண்டும் என்றும் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். இப்படிக்கு வம்சம் அன்பின் அறக்கட்டளை.
இன்று 13வது பிறந்தநாள் கொண்டாடும் திரு மணிமாறன் சார், திருமதி வசந்தகுமாரி மேம் இவர்களின் மகள் தனுஜாவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை மற்றும் இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.